கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய உளங்கனிந்த புது வருட வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் பண்டிகையை நாம் கொண்டாடி முடித்துவிட்டு ஒரு புது வருடத்துக்குள்ளே கடந்து போகிறதுக்கு நாம் இன்றைக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். ஆண்டுடைய பிறப்பிற்கும் புது வருடத்தினுடைய துவக்கத்திற்கும் இடையே நம்மிலே காணப்பட வேண்டிய காரியங்களை, தேவன் எதிர்பார்க்கும் காரியங்களை நாம் நினைத்து பார்ப்பதே இல்லை. கிறிஸ்துவினுடைய பிறப்புக்கும் வரப்போகிற புதிய ஆண்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? கிறிஸ்துவனுடைய பிறப்பு என்கிறது ஏதோ அவர் பெத்லகேமிலே பிறந்ததாய் நாம் எண்ணி விடாமல், அவர் நமக்குள்ளே பிறக்கும்படியாக நாம் அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாகவும் புதிய சிருஷ்டியாய் நாம் மாறும்படியாகவும் பழையவையெல்லாம் ஒழிந்து போகும்படியாகவும் தேவன் நம்மிலே எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். நாம் தேவனால் புதிதாக்கப்பட்டவர்களாக புதிய வருடத்துக்குள்ளே கடந்து போகும்போது தேவன் புதிய சிருஷ்டியாகி நமக்கென்று மேன்மையான ஆசீர்வாதங்களை அவர் வைத்திருக்கிறார். எனவே கிறிஸ்துவின் பிறப்பினால் நாம் அடைந்த ரட்சிப்பும் மீட்பும் நம்மில் இருக்கிறதா, நாம் அதில் நிலைத்திருக்கிறோமா என்கிறதை சிந்தித்து நாம் யோசித்து நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டவர்களாக புதிய ஆண்டுக்குள்ளே நாம் கடந்து போவோம் என்று சொன்னால், புதிய ஆண்டு என்கிறது ஆசாரியனின் ஆத்மாவை கொழுமையானவைகளினால் பூரிப்பாக்குவேன், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று சொன்ன எரேமியா முப்பத்தி ஒன்று பதினான்காம் வசனத்தின்படி தேவன் தாமே நாம் அனைவருக்கும் அருள் செய்வாராக. ஆமென்.